ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. மிக அருமையான வேத வசனம். இங்கு தேவனுடைய அன்பை குறித்து எழுதப்பட்டிருக்கா. மெய்யாகவே தேவன் மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரையும் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். அந்த நேசித்த அந்த தேவன் தான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினார். எதற்காக அனுப்பினார் என்றால், நமக்காக அவர் பாடுபட்டு இந்த பூமியில ரத்தத்தை சிந்தி ஜீவனை விட வேண்டும் என்று அவர் அனுப்பினார். ஏன் அவர் நமக்காக பாடுபட வேண்டும் என்றால், நாம் மனிதனாக பிறந்து இந்த உலகத்துல அநேக பாவங்களை செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போயிருக்கிறோம் என்று இந்த பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துல அனுப்பினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது வேதத்துல. தேவன் அந்த பாவங்களை நீக்கும்படியாக, திரும்பவும் நாம் தேவ மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த தேவன் நமக்காக ஜீவனை விட்டார். நம்முடைய பாவங்கள் அவருடைய இரத்தத்தினால, பரிசுத்தமான அந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் அந்த இரத்தம் கழுவி பரிசுத்தமாக்குகிறது. பரிசுத்தம் ஆன உடனே நாம் தேவனோடு உறவு கொள்ள முடியும். அந்த பரிசுத்தத்தை அடையும்படியாக தான் இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துவை தேவன் அனுப்பினார். அந்த அனுப்பின அன்புதான் தேவனுடைய சிலுவை பாடுகள். அவர் நம்மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக எத்தனையோ பாடுகள் அந்த சிலுவையில வந்தது. அந்த சிலுவையின் பாடுகளை நம் மீது வைத்திருந்த அன்பின் நிமித்தமாக அவர் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டார், எல்லாவற்றையும் சகித்து கொண்டார், எல்லா வேதனையும் அவர் அடைந்தார், எல்லா அக்கிரமங்களையும் சுமந்தார், நம்முடைய எல்லா பாவங்களையும் சுமந்து அந்த அன்பின் நிமித்தமாக ஜீவனை விட்டார். ஜீவனை விட்டுதான் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற பாவங்கள், சாபங்கள், வியாதிகள் எல்லாவற்றிற்கும் ஒரு விடுதலை மனிதனுக்கு தேவை என்பதற்காக தான் இயேசு நமக்காக சிலுவையில பாடுபட்டு ஜீவனை விட்டார். இந்த அன்பை ஒரு மனிதன் அறிந்து கொண்டால் அவருடைய அன்பு எப்படிப்பட்டதென்று அவர் எல்லாருக்கும் அறிந்து கொள்ள முடியும். அந்த அன்பிலே ஒரு மனிதன் பரிசுத்தமாக முடியும். தேவனுடைய அன்பு அவ்வளவு பெரிதானது. ஏனென்றால் ஒரு மனிதனுக்காக ஒரு மனிதன் யாரும் உயிரை இழக்க முடியாது. ஆனால் நம்முடைய இயேசு கிறிஸ்து நமக்காக, மனித குலத்திற்காக ஜீவனை விட்டிருக்கிறார். அந்த அன்பின் நிமித்தமாக தான் நாம் பிழைத்திருக்கிறோம். அதற்காக தான் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி நம் மேல் வைத்திருக்கிற அன்பை அவர் வெளிப்படுத்தினார். சிலுவையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். சிலுவை பாடுகள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அறிந்து இன்னும் அதிகமாக அவரை நேசித்து இன்னும் அவரோடு கூட அவரை போல பரிசுத்தமாக விரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிழைக்கும்படியாக நீர் இந்த உலகத்தில் அனுப்பினதுனால நீர் ஆண்டவர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்டது என்று நாங்கள் அறிந்து இன்னும் அதிகமாக உம்மை நேசிக்க, உங்க அன்பை புரிந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காய் நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுடைய அன்பை புரிந்து கொண்டு நான் தேவனால் நாம் பிழைத்திருக்கிறோம் என்பதை அறிந்து தேவ மகிமையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய அன்பு எங்கள் மேல் வெளிப்படுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த அன்பிலே நாங்கள் பூரணப்பட நீர் உதவி செய்வீராக. நீர் எங்களுக்காக நாங்கள் பிழைக்கும்படியாக, எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கும்படியாக நீர் சிலுவையிலே பல பாடுகளை பட்டு எங்களுக்காக நீர் ஆண்டவரே ஜீவனை கொடுத்தீர். அதற்காக நன்றி. தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.